ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள கேப்டன் விஜயகாந்த் சார் நடிப்பில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 22ஆம் தேதி வெளியானது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது 3 நாள் முடிவில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழகத்தில் மட்டும் ரிலீஸ் ஆன இந்த ஒரு திரைப்படம் சுமார் 100 திரையரங்களுக்கு மேலே திரையிட்டிருக்காங்க. ரீ ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதன்படி இந்த ஒரு திரைப்படம் முதல் நாளில் மட்டும் 42 லட்சமும், இரண்டாவது நாளில் 86 லட்சமும், மூன்றாவது நாளில் 1 கோடியே 30 லட்சம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ சண்டையான நேற்று மட்டுமே 1 கோடிக்கு மேலே கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 3 நாள் முடிவில் 2 கோடியே 58 லட்சம் வரையும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கண்டிப்பாக இந்த வார இறுதியில் நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்பா. தற்போது வரைக்கும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 3 நாள் முடிவில் 2.5 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.